அப்பா, அப்பா, எப்போதும் சிரித்த முகமாக இருப்பீர்கள்.
மகனே,
மலர்ந்த செந்தாமரை போல் பூத்திருக்கும் உங்கள் முகம் இன்று வதங்கி கசங்கிய மலராக காணப்படுகிறது என்றால் என்னப்பா ஆச்சு?
மகனே சிவமணி, நான் என்ன என்று சொல்வேன்?
அப்பா, என்னப்பா நடந்தது?
மகனே, வெளிநாடு சென்று நீ பட்டப்படி முடித்து விட்டு நாடு திரும்பினாய் அல்லவா?
ஆமாப்பா.
மகனே, இந்த நாட்டை நல்ல முறையில் முடிசூட்டி கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்தேன். மகனே, உன்னுடைய ஜாதகத்தை அரசாங்க புரோகிதர் கணித்து பார்த்தேன்.
சரி.
இன்றோ வெள்ளிக்கிழமை.
ஆமாப்பா.
மனதை திடப்படுத்திக் கொள் மகனே.
அப்பா, அப்படி என்னப்பா ஆச்சு?
மகனே, இன்றோ வெள்ளிக்கிழமை, விடிந்தால் சனிக்கிழமை. எத்தனை மணிக்குள்ளாக மகனே என்னவென்று சொல்வேன் மகனே?
அப்பா, என்னப்பா என்னாச்சுப்பா?
மகனே, சனிக்கிழமை காலை எட்டரை மணிக்குள்ளாக உன் உடலில் இருந்து உயிர் உன்னை விட்டு பிரியும்.
ஐயோ ஐயோ அப்பா, அன்பான உறவு
மகனே சிவமணி,
இது
இது ஆகாத வரவு,
ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு.
மகனே சிவமணி,
அன்பான உறவு,
இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அது இறைவனின் முடிவு, அந்த இறைவனின் முடிவு. அன்பான உறவு
பயிருக்கு மருந்து உண்டு பார்ப்பதற்கு
வெண்மை உண்டு.
பயிருக்கு மருந்து உண்டு பார்ப்பதற்கு வெண்மை பாலெனும் பருகிவிட்டால் போதுமே,
இந்த பாழான உடல் மறைந்து போகுமே,
அந்த பாழான உடல் மறைந்து
போகுமே. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு?
நான் யாருக்கிட்ட சொல்வேன்?
அது இறைவனின் முடிவு, அந்த இறைவனின் முடிவு.
நீ ஏப்பா அந்த சோகம்?
அன்பான உறவு.
கண்களில நீர் வடிந்தால் விண்ணீர் காயா,
ஆ
கண்களிலே நீர் வடிந்தால் நீருக்காகாது, பார்ப்பவர் கண்களுக்கு தெரியுமே, இந்த பாழான உடல் மறைந்து போகுமே.
இந்த பாழான உடல் மறைந்து போகுமே. அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? அது இறைவனின் முடிவு, அந்த இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
அப்பா.
சிவமணி.